பினாங்கு மாநில ஜசெகவின் புதிய தலைவராக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தேர்வு செய்யப்பட்டார். அதே வேளையில் நிதி துணை அமைச்சர் லிம் இங் தலைமை செயலாளர் பொறுப்பை மீண்டும் தற்காத்தார். பினாங்கு மாநில ஜசெக தேர்தல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பதினைந்து இடங்களுக்கு மொத்தம் முப்பத்தோரு பேர் போட்டியிட்டனர். இதில் புக்கிட் குளுகோர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்கர்பால் சிங் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்தார். மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்தார். Leo Sun In, Shahril Kir Johari, Daniel Koy, Lai Hock Pen, Jason Hong, Joshua Wo, Foo Shin, Liew Sim Kim, Som Lip Shi, Lim Hui Ying, Fee Fon Shi, Te Lai Heng, R S N Rayar ஆகியோர் வெற்றி பெற்றனர். இதில் அமைச்சர் ஸ்டீவன் சிம் மாநிலத்தின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டார்.